அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? எல்லாரும் உபஜயஸ்தானத்துக்கு வர போறாங்க. ஒரு ஊரே வரப்போகுது. உபஜயஸ்தானம்னா பதினொன்றாம் இடம். லாபத்தில் வந்து அத்தனை பேர் நிற்க போறாங்க. ஒரு மனுஷன் நல்லா இருக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லா இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு இந்த மாதம் தான் ஏற்படும். காரணம் என்னவென்றால், அதே நேரத்தில் பதினொன்றாம் இடத்துல புதன் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். ஒரு ஊரே இருக்கு அந்த இடத்துல. தொழில் பிச்சுக்கிட்டு போக போகுது. ஒன்பது கூடிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல, பாக்யாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பத்து கூடிய புதன் தொழில்காரகன் பதினொன்றாம், ஏழு கூடியவன் பதினொன்னுல. இது ஆச்சரியமே அதுதான். ரொம்ப நாளா எனக்கு என் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை சார், என்ன பண்றதுன்னே தெரியல. ஃபர்ஸ்ட் நீ பேசுறியா நான் பேசுறேன்னு காம்படிஷன்ல இருந்தோம். கடைசியா வின் பண்ணிட்டேன் சார். என்ன பண்ணீங்க? நான் தான் போய் கால் விழுந்துட்டேன் சார். Very good. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான நேரம் நெருங்கிவிட்டது. சூப்பரான டைம். ஒரே ஒரு விஷயம், எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறைகிறார். இது ஒண்ணுதான் கொஞ்சம் ஆபத்தான விஷயம். என்ன? அஷ்டம குரு தொடங்க போகிறது. குரு பார்வை இல்லைன்னா வறுமை வந்துவிடும் நண்பர்களே. குரு தான் எல்லா வறுமையை தீர்க்கின்ற கடவுள். குரு பார்வை மறைய போகிறது. பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசிக்காரர்கள், அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களா வில் அம்புன்னு சொல்லலாம். இந்த வில் அம்பு எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, ராமரை போல வில் அம்பு. அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பானம் தான், ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல், ஒரு வில் தான். அந்த மாதிரி எதிலும் வெற்றி கண்டே பழகியவர் நீங்கள். அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? எல்லாரும் உபஜயஸ்தானத்துக்கு வர போறாங்க. ஒரு ஊரே வரப்போகுது உபஜயஸ்தானத்திற்கு. உபஜயஸ்தானம்னா பதினொன்றாம் இடம். லாபத்தில் வந்து அத்தனை பேர் நிற்க போறாங்க. ஒரு மனுஷன் நல்லா இருக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லா இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு இந்த மாதம் தான் ஏற்படும். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு வியாபாரத்தை எடுத்தா அது ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு ஓடுது. நம்ம என்னமோ தெரியல, எதை தொட்டாலும் ஓடுது. நமக்கு நேரம் நல்லா இருக்கு போல இருக்குன்னு உங்களுக்கே ஃபீல் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். அதே நேரத்தில் பதினொன்றாம் இடத்திலே புதன் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். ஒரு ஊரே இருக்கு அந்த இடத்துல. இவ்வளவும் சரி, இவ் அத்தனை பேர் உங்களை ஏழு பத்துக்குடைய புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழில் பிச்சுக்கிட்டு போக போகுது. காலையில் ஒரு நாள் எந்திரிச்சு பார்க்குறீங்க, ஒரே ஹாலில் ஒரே டம்மு டம்முன்னு ஒரே சவுண்டு. என்னென்னு எந்திரிச்சு பார்த்தா ஒரே மிஷின் சவுண்டு. நம்ம அப்பா உட்காந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காரு. என்னது, நம்ம வீட்டு மிஷினுக்கு கூட ஓடுமா? இந்த மிஷின் சத்தத்தை கேட்டு நாலு மாதம் ஆச்சே. பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்கிறவங்க, அல்லது திருமண அழைப்புதல். என்னப்பா சொல்கிறீங்க, கம்பெனி ஓடுதா? ஆமாம், புதுசாக ஆர்டர் வந்திருக்கு, நேற்று நைட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க, ஐயாயிரம் பத்திரிக்கை அடிச்சு கொடுக்கணுமா? ஐயாயிரம் பத்திரிக்கை ரெண்டு நாள் இல்லையா? Very good. Busy ஆகிட்டோன்னு முடிவு பண்ணிட்டா, கிரகங்கள் முடிவு பண்ணிருச்சுன்னா உட்கார நேரம் இல்லாமல் பிஸி ஆக்கிரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. நான் அடிக்கடி இந்த சூப்பர் ஸ்டார் ஒரு ஒரு ரீல்ஸில் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா நான் நல்லா இருக்க காரணம் ஒன்றே ஒன்று தான், அந்த நேரத்தில் என்னுடைய உடல்நிலை, அந்த நேரத்தில் என் கூட இருந்த நண்பர்கள், அந்த நேரத்தில் தெய்வத்துடைய அனுகிரகம், இதெல்லாம் சேர்த்து தான் நான் உச்சத்துக்கு போனேன்னு. அந்த மாதிரி இதெல்லாம் சேர்ந்து வருது உங்களுக்கு. இதெல்லாம் சேர்ந்து கூட இருக்கிறவங்க நன்மை சொல்லுவாங்க. பத்துக்குடையவன் உச்ச உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது, விடுங்க சார் பொழப்ப பார்ப்போம், நமக்கு வேலை இல்லையா? நன்றாக புரிந்து கொள்ள நம்ம பிஸ்னஸில் இருக்கிறவங்க நம்ம டென்ஷன் ஆகும். ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகும்போது பக்கத்தில் இருக்க ஒருத்தர் விடுங்க நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது என்று சொல்லும்போது, ஆமாம் இல்லை நம்ம எதுக்கு இதுக்கு போய் டென்ஷன் ஆகிட்டு அந்த நெ அந்த நினப்பு கூட இருக்கிறவங்க அப்படி சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு இன்னும் நீங்கள் டைமை தான் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்கள் நேரத்தை காப்பாற்றுவார். நல்ல நண்பர்களை சந்திப்பீங்க. ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள். நண்பர்கள்ங்கிற இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது புதிய அறிமுகத்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். விஐபிகள் எல்லாம் பார்ப்பீங்க. வாழ்க்கை அடுத்த படிக்கட்டுக்கு எப்போ போகும் தெரியுமா நண்பர்களை? இப்போ நம்ம இருக்கின்ற நம்மளுடைய சரௌண்டிங்ஸை தாண்டி, நம் சுற்றத்தை தாண்டி புதிதாக வருகின்ற உயர் பதவி, உயர் ஒரு நம்மளும் மூத்தவர்களோட பழகும்போது தான் அவங்களோட சேர்ந்து நம்ம நிறைய கற்றுப்போம். நான் வாழ்க்கை ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டில் வாழ்ந்துட்டு இருந்தேன் sir. Always we are following the rules. நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற சின்ன பசங்க. பட் நம்மிலும் பெரியவர்கள் they have set of standards. பெரியவர்கள் ஒரு ஸ்டாண்டர்ட்ஸோடு இருக்காங்க. அவங்கள பார்த்து நம்மளும் அந்த செட் ஆஃப் ஸ்டாண்டர்டுக்குள்ளே போகணும். நம் எண்ணங்கள் எல்லாம் எரிகின்ற தழலை போல எண்ணங்கள் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி உயர வேண்டும்னா அந்த மாதிரி தான் பெரிய பெரிய நபர்களோட சேரும் பொழுது பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பரவாயில்லையே, நம்ம கடை ஒன்று ஆப்பிரிக்கா கடையில் ஒரு ஒரு கடை இருக்கே, எடுத்து நடத்துங்க, ஏதோ ஒன்று சம்திங் உங்கள் மைண்டுக்குள்ளே வந்துடும். சரி, நம்ம ஃப்யூச்சரில் இவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம், நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், எண்ணங்கள் உருவாகிறது. பதினொன்றாம் இடத்துல எங்களுக்கு யார் இருக்கார்? சூரியன் இருக்கிறார். ஒன்பது கூடிய சூரியன். இந்த ஒன்பது கூடிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல, பாக்யாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பத்து கூடிய புதன் தொழில்காரகன் பதினொன்றாம், ஏழு கூடியவன் பதினொன்னுல. இது ஆச்சரியமே அதுதான். ரொம்ப நாளாக எனக்கு என் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை சார், என்ன பண்ணுறதுனே தெரில. ஃபஸ்ட்டு நீ பேசுறியா நான் பேசுறியான்னு காம்படிஷனில் இருந்தோம். கடைசியாக வின் பண்ணிட்டேன் சார். என்ன பண்ணீங்க? நான் தான் போய் காலில் விழுந்துட்டேன் சார். Very good. வெள்ளை கொடிக்கு மீண்டும் வேலையா? நீங்கள் ஏழு கூடிய ஒரு பதினொன்னா என்னவோ பெரிய வீர சரித்திர கதை சொல்கிற மாதிரியே சொன்னீங்க. விடுங்க சார், எல்லார் வீட்லையும் இருக்கிறது தான். நம்ம காலையே விழுந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணுமே, அதுதானே மேட்ரு. அது இந்த நேரத்தில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏழு கூடிய ஒரு பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் சாரியே சொன்னாலும் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பல வீடுகளில் என்னதான் சாரி சொன்னாலும் எவாலுவேஷன், டெஸ்டிங், அக்னி அக்னி பரீட்சை எல்லாம் வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் ஓகே பண்ணுவாங்க. உங்களுக்கு எடுத்தோடனே ஓகே பண்ணிட்டாங்களே, அதே பெரிய விஷயமாச்சே.
அம்மா நேற்று நைட்டு மூணு மணிலேருந்து யார் கூட பேசிட்டு இருந்தேன், ஆன்லைனில் இருந்தேன், அது நான் வந்து நான் சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் என்று சொன்னால் அவங்க நம்பினாங்களே, அதே ஒரு பெரிய விஷயம். வேறு எதுவும் கேட்காம போனாங்களே. ஏழு கூடியவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். லைஃப்பை ஜாலியாக இருங்க. என்னுடைய பதிவுகளை பார்த்து நீங்கள் நீங்கள் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி எடுத்துக்கோங்க, நீங்கள் ஹாப்பியாக இருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான நேரம் நெருங்கிவிட்டது. சூப்பரான டைம். ஒரே ஒரு விஷயம், சின்ன பிரச்சனை, எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறைகிறார். இது ஒன்று தான் கொஞ்சம் ஆபத்தான விஷயம். என்ன? அஷ்டம குரு தொடங்க போகிறது அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும். இந்த அஷ்டம குரு நல்லபடியாக இருந்தால் கூட பரவாயில்ல. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, சாதாரண குரு அல்ல இவர், வீரபாண்டிய குரு. என்ன உச்சம் பெற்ற குரு இவர். எட்டுக்குடையவன் உச்சம் பெற்றிருக்கிறான். வயிறு சம்பந்தப்பட்ட பெருங்குடல், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இல்லை சார் எனக்கு சில தீய பழக்கங்கள்லாம் இருக்குது, தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க. நீங்கள் ஏதேனும் தீய பழக்கங்கள் வைத்திருந்தால் அதற்கு நீங்கள் நஷ்ட ஈடாக பெருந்தொகையை கொடுத்தா கூட பரவாயில்ல, உங்கள் உடலையே, உங்கள் நலனை, உங்கள் ஆரோக்கியத்தை அனைத்தையும் தர வேண்டும், தர நேரிடும். மோசமான நேரம். குரு எட்டுல மறைஞ்சா கூட பரவாயில்ல, ஆனால் குரு எட்டுல மறையிறது அவ்வளோ பெரிய ஆபத்து. குருவினுடைய அனுகிரகம் இல்லாமல் போறது, குரு பார்வை இல்லைன்னா வறுமை வந்துவிடும் நண்பர்களே. குரு தான் எல்லா வறுமையை தீர்க்கின்ற கடவுள். குரு பார்வை மறைய போகிறது. பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் பணத்தை ஜேப்படி திருடர்களிடம் உஷாராக இருங்கள். நான் கையில் வச்சிருந்தேன் சார், களவாண்டு போயிட்டாங்க சார் போன்ற விஷயங்கள் எல்லாம். சில பேர் மொபைல் பார்த்துட்டே ரோட்டில் போய் மொபைலை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. வச்சுங்களா, பாவமாக இருக்கும் அவங்கள பார்க்கும்போது. நடந்து போகும்போது சும்மா போக வேண்டியதானே, அப்படியே ரீல்ஸ் பார்த்துட்டே நடந்து போகிறது. கையில் வந்து ஒரு பைக்கிலேருந்து பிடிங்கிட்டு போகிறாங்க. ஸோ அந்த அது போன்ற விஷயங்கள் நமக்கு நடக்காத வரைக்கும் அது சிரிப்பு, நடக்கும்போது தான் அது வேதனை, எனக்கு புரிகிறது. ஆனால் இந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லாத கேஸாக இருக்கும். சார் நல்லா வேலை வாங்கி தரேன்னு சொன்னால் சார் நான் உங்களுக்கு ரெஸ்யூம் அனுப்பியிருக்கேன், இது கிளிக் பண்ணுங்க நான் சார் கிளிக் பண்ண சார் என் அக்கௌண்ட்லேருந்து எல்லா காசும் எடுத்துட்டா சார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இன்றைக்கெல்லாம் இந்த ஸ்கேமர்னு ஒரு டீமே சுற்றிட்டு இருக்கான். வளைச்சு வளைச்சு ஒவ்வொருத்தரையா இந்த ஸ்கேமருங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த ஸ்கேமிங் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பேசாதீர்கள். எட்டாம் இடம் என்பது வறுமை. ராசிநாதன் எட்டாம் இடத்தில் வரும்பொழுது வறுமை வருவதற்கான எல்லா வழிகளையும் நீங்கள் உருவாக்கி விடுவீர்கள். ஆஃபீஸில் மேனேஜர் ஏதாவது சொல்கிறார் அப்படின்னா ஓகே, நாளைக்கு நாள் மீட்டிங்கில், நாளைக்கு நாள் மார்னிங் மீட்டிங்கில் you should present, okay sir, நாளைக்கு இதை பற்றிலாம் நீங்கள் தெளிவாக திட்ட வரவே என்கிட்ட கொடுப்பீங்களா? கொடுப்பேன் சார். நாளான்னைக்கு நீங்கள் வரும்போது அதைப்படி நடப்பீங்க, கரெக்டாக வருவேன் சார். சரி ஓகே, ஆ காஃபி சாப்பிட போகலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு பாஞ்சு நிமிஷம் அவரும் பேசுனதை மறந்துட போகிறாரு, நீங்களும் பேசுறதை மறந்துட போகிறீங்க. அந்த நேரத்தில் எஸ்ன்னு தான் சொல்லுங்களேன். இப்போ பிரச்சனையே என்னென்னா, திட்ட வரைவை நான் கொடுக்கணுமா, ஏன் அவன் கொடுக்க மாட்டானா? அவரே சும்மா தான் பேசிகிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் ஏதோ பேசுகிறோன்னு பேசுகிறாரு. கூட்டு போய் ஒரு காப்பி வாங்கி கொடுத்தா சரியாயிருவார். எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். வேலை இழப்பு ஏற்படுறது, அந்த மாதிரி இருக்கிற பொழப்பை கெடுத்துக்கிறது போன்ற எல்லா விஷயங்களும் ஏற்படும். மனிதர்கள் உணர்வுகளால் ஆனவர்கள். நம்ம என்ன பண்ணுறோம், எது வந்தாலும் டைரெக்டாக எடுத்துக்கிறோம். எனக்கு நீ சொல்லிட்டியா, உன்னை நான் அப்படி சொல்லிட்டேனா, அவன் ஏன் அப்படி சொன்னான்னு கூப்பிட்டு அவனை கம்ஃபர்ட் பண்ணுங்க, சரியா போச்சு, அவ்வளோதான். நம்ம அந்த கோணத்தில் திங்க் பண்ணவே மாட்டேங்கிறோம். அப்படி எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது நாலு குடைவராகவும் இருப்பதால், நாலுங்கிறது ப்ரொமோஷனுங்க, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகிலே வேலைக்கு போகிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையை காப்பாற்றிக்கிறது ரெண்டாவது சாமர்த்தியம், மூணாவது சாமர்த்தியம் நமக்கு வரவேண்டிய ப்ரமோஷன் நமக்கு தான் வரணும். இது மூணாவது விஷயம், ரொம்ப பெரிய சாமர்த்தியம். நான் சொல்லும்போது நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, ஆனால் அது சீரியஸாக எடுத்துக்கோங்க. எட்டாம் இடத்திலே நாலு கூடையவன் மறையும் பொழுது, வணக்கம் சதீஷே, இப்போ வந்து புதுசாக நியூ ஜாயினி ஒருத்தர் வந்திருக்காரு, நீங்கள் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க, எனக்கு புரியுது, பாவம் அவர், அவருக்காக விட்டு கொடுத்துருங்க, இந்த வருஷம் எஸ் கிரேட் அவருக்கு போட்டுருவோம், அவர் இனிமே வந்து சீனியர் இன்ஜினியர், நீங்கள் அடுத்த வருஷம் ஆகிட்டே இப்போ என்ன காலம் என்ன போயிருச்சா? அதெல்லாம் முடியாது சார், எனக்கு தான் வேணும், இதில் நான் உறுதியாக இருப்பேன், நீங்கள் அவனுக்கு கொடுங்க கொடுக்காம போங்க, ஆனால் எனக்கு கொடுங்க என்பதில் உறுதியாக இருங்க. ஒன்று நாலு கூடிய உச்சம் பெறும் பொழுது நமக்கான வேலைக்குரிய ரெகக்னேஷன் நமக்கு தான் வரணுங்கிறது. நம்ம அந்த நேரத்தில் தான் தியாகி ஆயிடுவோம். நம்ம தியாகியாகி எல்லாருக்கும் பதவியெல்லாம் விட்டு கொடுப்போம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு வர வேண்டியது நமக்கு தான் வரணும், இதில் உறுதியாக இருங்க. நாம் வேலைக்கு வர்றது எதுக்காக? சமூக சேவைக்காக. நம்ம வேலைக்கு வர்றது சம்பாதிக்க, நம்ம வேலைக்கு வர்றது வேற எதுக்கு? பதவி, நாம் ப்ரமோஷன் வாங்க, வேற நம்ம குடும்பத்தை பார்த்துக்க, ரைட், அதை மட்டும் பேசுவோம், வேற எதுவும் பேச வேண்டாம். உங்கள் தியாகமெல்லாம் அப்புறம் அது வெளி உலகத்தில் வச்சுக்கலாம். இப்போ ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது போனால் போது ப்ரமோஷன், இந்த எண்ணமெல்லாம் வேண்டாம், என் ப்ரமோஷன் எனக்கு தான் என்பதில் உறுதியாக இருங்கள். ஆனால் வைத்த பத்திரமா பார்த்துக்கோங்க. பெருங்குடல், கிட்னி, நான் பர்கர் தான் சாப்பிடுவேன்னா தயவுசெய்து கீழே போட்டுருங்க. நல்ல உணவுகள், வெறும் சாப்பா சாம்பார் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் சாப்பிட்டீங்கன்னா உலகத்தில் எந்த பிரச்சனையும் வராது. நம்மளா வாண்டடாக போய் வேறு எதையாவது சாப்பிடும் போது தான் பெரிய பிரச்சனையே நம்ம தேடிக்கிறோம். அதனால் நீங்களாக வேறு எதையும் சாப்பிடாம தெரிஞ்சதை மட்டுமே சாப்பிடுங்க. சில பேர் காடுகளுக்கு போயிட்டு, ஃப்ரான்ஸ் நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் தெரியுமா, இதுதான் நாமக்கல் பக்கத்தில் கொல்லிமலை காட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம், ட்ரோன் போட்டு அதுக்குள்ளே உட்காந்து இது பார்த்தீங்களா ஃப்ரான்ஸ், இதுதான் அரணை, அதை பிடிச்சி சாப்பிட்றது. தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. அதுங்க ஒரு வேறு சேனலில் பண்ணுறாங்கன்னா அவங்கெல்லாம் இன்சூர்டு பண்ணுறாங்க, அதை பார்த்துட்டு நம்மள ஏதோ சூடு போட்டுக்கிட்ட மாதிரி நமக்கு பிராணம் போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, தெரியாத வேலையை செய்யாதீங்க, சரியா? அப்போ கீழே போயிட்டுருக்கேன், இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலை எதுனா என் கூட பேசுறது தான். நான் டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Never கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.